வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு ரத்தசாலி அரிசி. இது ரெண்டும் வச்சு ஒரு அருமையான புட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொள்ளு யூஸ் பண்ணியிருக்கிறதுனால உடல் எடையும் குறையும், அதே சமயம் சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த கொள்ளு ஹெல்ப் பண்ணும். இதில் சேர்த்துருக்க ரத்தசாலி அரிசி ஹீமோகுளோபின் வந்து நல்லா அதிகரிக்கும். ரத்தம் ஊறணும்னு நினைக்கிறவங்க இந்த ரத்தசாலி அரிசி அதிகமாக எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி காரம் தான் பண்ணியிருக்கேன். இதோடு நீங்கள் இனிப்பு சேர்த்து சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக அந்த புட்டு எடுத்துக்கலாம். ஸோ வாங்க அந்த அருமையான கொள்ளு ரத்தசாலி அரிசி புட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஏதாவது ஒரு கப்பு வந்து அளந்துக்கோங்க. நான் வந்து இந்த கப் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கொள்ளு சேர்த்துக்கோங்க. அந்த கொள்ளு வந்து நல்லா வாசனை வரணும், அதே சமயம் படபடன்னு பொரியணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் அந்த சமயம் வந்து புட்டு செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கொள்ளு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அமர்த்திட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக நான் எடுத்திருக்க அரிசி பார்த்திங்கன்னா ரத்தசாலி அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசிக்கு பதிலாக நீங்கள் சாதாரண அரிசி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக வீட்டில் இருந்ததுனால பாரம்பரிய அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசிக்கு பதிலாக நீங்கள் கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, இந்த மாதிரி எந்த அரிசி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் கொள்ளு மட்டுமே வச்சு பயன்படுத்தி நம்ம புட்டு செய்யலாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரிசி சேர்க்கும் போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் உங்களோட விருப்பம் தான். இது வந்து நான் இன்றைக்கி கழுவலை, அப்படியே தான் போட்டுட்டேன். இது வந்து நம்ம ஜஸ்ட்டு நல்ல துணியில் வந்து தொடச்சி எடுத்துட்டா கூட போதும். அப்படி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. கழுவி ஒரு ஈர துணியில் வந்து நல்லா உலர்த்தி எடுத்துகிட்டு கூட நீங்கள் வறுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு அரிசியுமே, அதாவது கொள்ளும் இதையும் நல்ல ஒரு சுத்தமான துணியில் தொடச்சி எடுத்துகிட்டு தான் நான் வந்து வறுத்துருக்கேன். ரெண்டு மெத்தட்லேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். துடைக்கலாம், அப்படி இல்லைன்னா கழுவிட்டு நல்லா காய விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி வறுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா தேவையான போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் லைட்டாக அப்படியே பொரிய ஆரம்பிக்கணும். இந்த ரத்தசாலி அரிசி யூஸ் பண்ணும்போது உடல் எடையும் குறையும், அதே சமயம் ஹீமோகுளோபின் வந்து நல்லா அதிகரிக்கும், ரத்தம் ஊறும். அதுக்கு பேர் தான் ரத்தசாலி அரிசின்னு பேர். ரத்தம் வந்து ஊறுறதுக்காகவே இந்த அரிசி வந்து சாப்பிட சொல்லுவாங்க. நல்லா ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும். முடியாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கவும் ரத்தம் ஊறுறதுக்கும் இந்த அரிசி பாரம்பரிய அரிசியான ரத்தசாலி அரிசி வந்து சாப்பிட சொல்லுவாங்க. கஞ்சி வச்சு சாப்பிட்டோம்னா அந்த ப்ராப்ளம்லாம் சரியாகும் அப்படின்னு, ஒரு மாதத்துலேயே நல்லா தெம்பு கிடைக்கும் அப்படின்னு. இப்போ இது நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். அரிசி கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அமர்த்திடலாம். அமர்த்திட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், வறுத்து வச்சிருந்தது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வந்து வெறும் வாயில் சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. நம்ம புட்டுக்கு வந்து எப்படி நம்ம அரிசி உடைச்சோம்னா எப்படி நெரு நெருன்னு இருக்கும், அந்த மாதிரி அரைச்சிட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக இல்லை, அதே சமயம் ரவை பதத்துக்கு இருக்குது, நல்லா நெரு நெருன்னு. ஸோ இந்த தான் கரெக்டாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த பொடி இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொடியில் வந்து கஞ்சி கூட நம்ம செய்யலாம். கஞ்சி செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராகவும் இருக்கும். நான் இன்னொரு வீடியோவில் வந்து நான் அதை போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம எடுத்திருக்க அளவில் இந்த பவுலில் பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு நமக்கு பவுடர் கிடச்சிருக்கு. இது வந்து இன்னொரு தடவை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ இந்த இதில் ஒரு கப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதே ரெசிபியில் வந்து இனிப்பும் செய்யலாம். புட்டு மாதிரி அவிச்சிட்டு எப்பயும் போல் நம்ம சர்க்கரை சேர்த்து சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம், தேங்காய் பூ போட்டு. இது வந்து நான் காரம் தான் பண்ண போகிறேன். ஏன்னா வெயிட் லாஸ்ங்கிறதுனால நான் வந்து இனிப்பு போடாமல் காரம் பண்ணுறேன். அதனால் உப்பு வந்து கொஞ்சம் கூட சேர்த்தோம்னா தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இனிப்புனா கம்மியாக கூட நம்ம உப்பு சேர்த்தா போதும். இப்போ இதில் தண்ணி சூடாக இருக்குது. இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம புட்டு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி சூடாக இருக்கிறதுனால கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து பார்த்து பார்த்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஊற்றிட வேணாம். இப்போ வந்து கையிலே நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். கையில் பிசைஞ்சோம்னா தான் அந்த பதம் வந்து தெரியும். இப்போ நார்மலாக புட்டுக்கு வந்து நம்ம எப்படி பிசைவோம் அதே மாதிரியே பிசைஞ்சால் போதும். பிடிச்சா உங்களுக்கு இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும், உதுத்து விட்டா உதிரணும். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் தண்ணி வந்து ரொம்ப இழுக்கும், பருப்பு ஐட்டம் இல்லையா, அதனால் தண்ணி வந்து இழுக்கும். இன்னும் கொஞ்சம் ஒரு 2 டீஸ்பூன் போல் தண்ணி இப்படி தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்குது, அதனால தான் நான் ஸ்பூனில் கிளறேன். இப்போ கரெக்டாக பிசைஞ்சாச்சு. எல்லா பொடியிலையுமே நல்லா அந்த ஈரத்தன்மை படுற மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ பாருங்கள், கொலக்கட்டை மாதிரி பிடிக்க வருது. அதே சமயம் உதுத்து விட்டோம்னா அழகாக உதிருது. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ வந்து நம்ம அவிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், புட்டு பொடி பார்த்திங்கன்னா ஒரு இலையில போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி ஆவி வரணும். ஆவி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து தட்டை உள்ளே வைக்கணும். நீங்கள் துணி போட்டு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டு அமர்த்திட்டேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இதுக்கு மேலே ஒரு இட்லி துணி வந்து போட்டு வச்சுருக்கிறேன், அந்த தண்ணி படாமல் இருக்கிறதுக்காக. பாருங்கள், இட்லி துணி போட்டதுனால கட்டி இல்லாமல் நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம். இப்போ இதில் நீங்கள் தேங்காய் பூ இனிப்பு போட்டு இப்படியே சாப்பிட்றனாலும் சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா போட்டு இப்போ தாளிக்க போகிறேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு தான் காரம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு கை அளவுக்கு, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்பு ஐட்டங்கிறதுனால கேஸ் ட்ரபிள் வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி சுகர் பேஷண்ட்டும் தாராளமாக எடுத்துக்கலாம், நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. நார்மலாக நீங்கள் சமைக்கிறதா இருந்தால் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சுகர் பேஷண்ட் சாப்பிடும்போது சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இன்சுலின் அளவு வந்து நல்லா உற்பத்தி ஆகும். அதனால நான் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெருசு யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப கருக வதங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பச்சைத்தன்மையோடு இருந்தால் தான் சாப்பிடும்போது அந்த வெங்காய வாசனையோட புட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க இந்த புட்டு அதோடு சேர்த்துடலாம். இது புட்டு வெந்துருச்சான்னு எப்படி செக் பண்ணி பார்க்குறதுனா, இப்படி எடுத்துகிட்டு நீங்கள் இப்படி கையில் உருட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சூட்டோட நல்லா உதிர வரும். இது வந்து கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்படி இந்த மாதிரி உருட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்படி நிற்கணும், உருண்டு வரணும். அப்படி வந்துச்சுன்னா புட்டு பதம் வந்து கரெக்டாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் அது மாதிரி அடுப்பு வந்து குறைச்சி வச்சுக்கிட்டு பார்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருக்கும்போதே நீங்கள் அதை தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஆவி அடிக்கிறதுனால நான் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இது மாதிரி உருண்டு வந்துருச்சுன்னா நீங்கள் அமர்த்திடலாம். மேக்ஸிமம் ஒரு 3 நிமிஷம் தான் ஆகும். இப்போ நல்லா பரட்டி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம கலக்கும்போது உப்பு போட்டிருக்கேன். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பரட்டி விட்டுட்டு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இப்போ அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ வந்து உங்களோட விருப்பம் தான். அப்படியே சாப்பிட்றனாலும் சாப்பிட்டுக்கலாம். வெறும் இந்த தேங்காயை மிக்சியில் வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். இப்போ பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி சேர்த்து பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான், அமர்த்திடலாம். அருமையான கொள்ளு ரத்தசாலி அரிசி புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்கள் யூடியூப்பில் தேடினா கூட எங்கேயுமே கிடைக்காது. ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பசங்களுக்கு குடுக்கையில் நீங்கள் வந்து இனிப்பு போட்டு கொடுங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், அருமையான ரெசிபி. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொடியில் வந்து கஞ்சி கூட நம்ம செய்யலாம். கஞ்சி செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராகவும் இருக்கும். நான் இன்னொரு வீடியோவில் வந்து நான் அதை போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம எடுத்திருக்க அளவில் இந்த பவுலில் பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு நமக்கு பவுடர் கிடச்சிருக்கு. இது வந்து இன்னொரு தடவை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ இந்த இதில் ஒரு கப்பு தான் நான் சேர்த்துருக்கேன்.
இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதே ரெசிபியில் வந்து இனிப்பும் செய்யலாம். புட்டு மாதிரி அவிச்சிட்டு எப்பயும் போல் நம்ம சர்க்கரை சேர்த்து சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம், தேங்காய் பூ போட்டு. இது வந்து நான் காரம் தான் பண்ண போகிறேன். ஏன்னா வெயிட் லாஸ்ங்கிறதுனால நான் வந்து இனிப்பு போடாமல் காரம் பண்ணுறேன். அதனால் உப்பு வந்து கொஞ்சம் கூட சேர்த்தோம்னா தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இனிப்புனா கம்மியாக கூட நம்ம உப்பு சேர்த்தா போதும். இப்போ இதில் தண்ணி சூடாக இருக்குது. இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம புட்டு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி சூடாக இருக்கிறதுனால கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து பார்த்து பார்த்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஊற்றிட வேணாம். இப்போ வந்து கையிலே நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். கையில் பிசைஞ்சோம்னா தான் அந்த பதம் வந்து தெரியும். இப்போ நார்மலாக புட்டுக்கு வந்து நம்ம எப்படி பிசைவோம் அதே மாதிரியே பிசைஞ்சால் போதும். பிடிச்சா உங்களுக்கு இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும், உதுத்து விட்டா உதிரணும். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் தண்ணி வந்து ரொம்ப இழுக்கும், பருப்பு ஐட்டம் இல்லையா, அதனால் தண்ணி வந்து இழுக்கும். இன்னும் கொஞ்சம் ஒரு 2 டீஸ்பூன் போல் தண்ணி இப்படி தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்குது, அதனால தான் நான் ஸ்பூனில் கிளறேன். இப்போ கரெக்டாக பிசைஞ்சாச்சு. எல்லா பொடியிலையுமே நல்லா அந்த ஈரத்தன்மை படுற மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ பாருங்கள், கொலக்கட்டை மாதிரி பிடிக்க வருது. அதே சமயம் உதுத்து விட்டோம்னா அழகாக உதிருது. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ வந்து நம்ம அவிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இட்லி சட்டியில் தண்ணி சூடாகிட்டு இருக்குது. நான் வந்து ஒரு இலை போட்டு அதுக்கு மேலே இந்த புட்டு பொடி போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருக்குங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு மேலே வந்து ஒரு துணி போட்டு, இட்லி துணி போட்டு மூடிடுங்க. ஏன்னா அந்த தண்ணி வந்து பட்டுச்சுன்னா கட்டி கட்டியாயிரும். அதனால் தண்ணி படாமல் இருக்கிறதுக்காக ஒரு துணியை போட்டு மூடிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த இலையவே கூட நீங்கள் இப்படி நாலாக மடித்து விட்டுட்டு இட்லி சட்டியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஈரம் வந்து படாது. இப்போ தண்ணி சூடாகட்டும், மூடில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா அந்த மாதிரி ஆவி வரணும். ஆவி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து தட்டை உள்ளே வைக்கணும். நீங்கள் துணி போட்டு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம்.